ரைட். சிக்ஸ்த்தில் டேர்ம் 2 இயல் 3 சுட்டெழுத்து. வார்த்தையிலே அர்த்தம் இருக்கு பாருங்க. வினா எழுத்து, எழுத்துக்கள்லேயே சுட்டெழுத்து வினா. சுட்டி காட்டுறது ஒன்று, சுட்டி காட்டினோம்னா அதுக்கு பேர் என்னது? சுட்டெழுத்து. ஓகேவா? வினா எழுத்து அப்படின்னா என்ன அர்த்தம்? கேள்வி அனுப்புகிறோம். ரைட். அதெல்லாம் எது எது அப்படின்னு பார்ப்போம். சுட்டெழுத்து, வினா எழுத்து. சுட்டெழுத்துக்கள் அவன், இவள், அங்கு, இங்கு, அந்த, இந்த. ஒன்றை என்ன பண்ணுது? சுட்டி காட்டுது. இவ்வாறு சுட்டி காட்டுவது அச்சொல்லில் முதலில் அமைந்துள்ள எழுத்து ஆ இ. ஆ இ தான். தூரமாக இருக்கிறதெல்லாம் அது அவன், அவள். தூரமாக இருக்கிறதெல்லாம். பக்கத்தில் இருக்கிற சுட்டி காட்டினா என்ன பண்ணுவோம்? இது, இவன், இவள், இவை. அதான் ஆ இ ஆகிய எழுத்துக்களே காரணமாகும். இன்னும் ஒன்று இருக்குது சுட்டெழுத்து, ஊவும் இருக்குது. அது பழசில் முன்னாடி யூஸ் பண்ணியிருப்பாங்க, இப்போ இல்லை. ஒன்றை சுட்டி காட்ட வரும் எழுத்துக்களுக்கு சுட்டெழுத்துக்கள் எனப்படும். ஓகேவா? ஆனால் சுட்டெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? 3. ஊவும் இருக்குது, அதை இப்போ நாம் பயன்படுத்துறதில்லை. இன்று ஊ என்னும் எழுத்தை சுட்டாக பயன்படுத்துவதில்லை. இதில் அகச்சுட்டு, புறச்சுட்டு. அகம்னா என்ன அர்த்தம்? உள்ளுக்குள்ளே. புறம்னா வெளியில். அது பாருங்க, இவன் நம்மகிட்ட என் பக்கத்துலேயே இருக்குது ஈ. அவன், இது, அது. இச்சொற்களில் உள்ள சுட்டு எழுத்துக்களை நீக்கினால் ஓகே ரைட், பொருள் தருவதில்லை. இதில் உள்ள இவன், அவன், இது, அது சுட்டெழுத்துல நீக்கிட்டீங்கன்னா என்ன ஆகும்? வன் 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 வரும். தூ தூ பொருள் வருமா? அதெல்லாம் இல்லை. இவ்வாறு சுட்டெழுத்துக்களில் சொல்லின் உள்ளேயே இருந்து சுட்டு பொருளை தருவது அகச்சுட்டு. அந்த சொல்லுக்குள்ளேயே இருக்கணும். அது இல்லை அப்படின்னா என்ன ஆகாது? பொருள் தராது. அதுக்கு பேர் அகச்சுட்டு. புறச்சுட்டு அவ்வானம், இம்மலை, இந்நூல். இப்போ இதை தூக்கிட்டீங்க, ஆவை தூக்கியாச்சு. வானம் என்ன வரும்? பொருள் தருமா? அது வெளியில் வந்துட்டாலும் அந்த மீத உள்ள எழுத்துக்கள் பொருள் தந்தால் அதுக்கு பேர் என்னது? புறச்சுட்டு. புரியுதானே? சுட்டெழுத்தை நீக்கிய பிறகும் நீக்கினா என்ன? புறம் அந்த சொல்லுலேருந்து தூக்கியாச்சு, வெளியில் புறத்தை தூக்கிட்டோம். சொல்லுக்குள்ளே இருந்தால் மட்டுமே பொருள் தந்தால் அதுக்கு பேர் என்னது? அகச்சுட்டு. அந்த சொல்லுக்குள்ளே இருந்து வெளியில் எடுத்துட்டோம், அதுக்கப்புறமா அது பொருள் தரும். வானம் வருதா? மலை வருது, நூல் வருது.
சுட்டெழுத்துக்களை புறத்தை நீக்கிவிட்டோம், புறத்தில் எடுத்துட்டோம், அது உள்ளேருந்து வெளியில் தூக்கிட்டோம், அப்பயும் பொருள் தருது. அந்த மாதிரியானதானது புறச்சுட்டு. சுட்டெழுத்துக்களை நீக்கினாலும் பிற எழுத்துக்கள் பொருள் தரும். இவ்வாறு சுட்டெழுத்துக்கள் சொல்லின் வெளியே இருந்து சுட்டு பொருளை தருவது புறச்சுட்டு. கேட்பாங்க பார்த்துக்கோங்க, புறச்சுட்டு எது அறச்சுட்டு எது அப்படின்னு கேட்பாங்க. அடுத்து அண்மை சுற்று. இதுதான் அது. நம்மளை பக்கத்தில் இருக்கிறது அண்மை, சேய்மைனா தூரம்னு அர்த்தம். ஓகேவா? அண்மை சுட்டு. இவன், இவர், இது, இவை, இம்மரம், இவ்வீடு, இவ்வீடு எல்லாமே என்ன நம்மளுக்கு பக்கத்தில் உள்ளதை குறிக்கிறது. அருகில், அண்மையில், அதனால தானே அது அண்மை சுட்டு. எனவே இது அண்மை சுட்டு எனப்படும். அண்மை சுட்டுக்குரிய எழுத்து இ, நோட் பண்ணிக்கணும். அண்மை சுட்டுக்குரிய எழுத்து எது? இ. சேய்மை சுட்டு அவன், அவள், அது. சரியா? இதெல்லாம் சேய்மை சுட்டு. அவ்வீடு. இதில் புறச்சுட்டு எது, அகச்சுட்டு எது? புறச்சுட்டு எது, அகச்சுட்டு எது? இது அகச்சுட்டு, இது அகச்சுட்டு, இது அகச்சுட்டு, அதுவும் அகச்சுட்டு. அவ்வீடு தான் புறச்சுட்டு. வெளியில் வந்தாலும், புறத்தை வெளியே வந்தாலும் பொருள் தரும் புறச்சுட்டு. வார்த்தையிலே அர்த்தம் இருக்கு. தொலைவில் உள்ள, தொலைவுக்கு இன்னொரு பேர் என்னது? சேய்மை. புறச்சுட்டு சேய்மை சுட்டு எனவும் அறிக்கப்படும். ஆ உது உவன். இப்போ தான் நம்ம ஊ யூஸ் பண்ணுறது இல்லைல்ல. உது உவன். அருகில் உள்ளவற்றிற்கும் தொலைவில் உள்ளவற்றுக்கும் இடையில் இருக்கிறது தான் ஊ யூஸ் பண்ணுவாங்க. இப்போ நம்ம யூஸ் பண்ணுறதில்ல. அண்மையில் இருக்கிறத அண்மை சுட்டு ஈ யூஸ் பண்ணிக்கிறோம். இது தூரமாக இருக்கிறத சேய்மை சுட்டு, அதுக்கு எதாவது யூஸ் பண்ணிக்கிறோம்? ஆ யூஸ் பண்ணிக்கிறோம். அது அந்த மாதிரி. இது வந்து ரெண்டுக்கு இடைப்பட்டது. உ, உது, உவன் கேட்பான், அதை புரிஞ்சு வச்சுக்கோங்க. சரியா? சுட்டு திரிபு. திரிபுன்னா என்ன அர்த்தம்? மாறுறது. ஒன்றா இருந்து இன்னொன்றா திரிஞ்சு போகிறது. தெரியும், வார்த்தையிலே அர்த்தம் இருக்குது, வார்த்தையை புரிஞ்சுக்கோங்க. சுட்டு திரிபு. சுட்டு எழுது என்ன அது? தெரியுது, அதான் சுட்டு திரிவு. அம்மரம், இவ்வீடு ஆகியவை புறச்சுட்டுகள் என்பதை அறிவோம். ஆமாம் தானே? புறச்சுட்டு தூக்கியாச்சு, வீடு பொருள் தருது. இச்சொற்களை அந்த மரம் எழுதலாமா? அம்மரத்துக்கு அந்த மரம் எழுதலாம்ல. அப்போ அம் அப்படிங்கிறதானே அது திரிந்து.
தனி சொல்லாவே மாறிடுச்சு. அம் அந்த அப்படின்னு மாறுது. தெரியுதானே அர்த்தம்? வேறையாக மாறுறது. நிறைய பார்த்துருப்போம். வார்த்தையெல்லாம் புரிஞ்சுக்கோங்க. இந்த மரம், ஆ இ ஆகிய சுட்டு எழுத்துக்கள் மாற்றம் பெற்று தெரிந்து, மாற்றம் பெற்றுதான் தெரிந்தல் இந்த என வழங்கப்படுகிறது. இவ்வாறு ஆ இ ஆகிய சுட்டு எழுத்துக்கள் அந்த இந்த என திரிந்து சுட்டு பொருளை தர சுட்டு திரிவு. முடிஞ்சு போச்சு. இப்போ என்ன பார்த்துருக்கோம்? சுட்டு எழுத்துக்கள் மட்டும் பார்த்துருக்கோம். இதில் என்னென்ன பார்த்தோம்? அகச்சுட்டு புறச்சுட்டு. அந்த சொல்லுக்குள்ளேயே இருந்து பொருள் தரும். சொல்ல விட்டு தூக்கிட்டிங்கன்னா பொருள் இருக்காது, அது அகச்சுட்டு. சொல்லுக்குள்ளே இருந்து பொருள் தரும், வெளியில் தூக்குனாலும் மிச்சம் உள்ள எழுத்துக்கள் வேறு பொருள் தரும். ஸோ புறச்சுட்டு. பக்கத்தில் இருக்கிறத அண்மை சுட்டு. அண்மை சுற்றுக்கான எழுத்து எது? ஈ. அண்மை சுட்டு அதுவா ஆவா? ஈ. பொருளை புரிஞ்சு சொல்லுங்க. ஈ. சேய்மை சுற்று, அதுக்கு தான் ஆ. சரியா? ரெண்டுக்கு நடுவில் உள்ள சுற்று எது? ஊ. ஓகேவா? ரைட். அடுத்தது சுட்டு திரிவு. சுட்டெழுத்து திரிந்து வேற, அது அந்த மரம், அந்த ஆங்கிறதானே அது அம் ஆ ஆங்கிறதானே அது அந்தன்னு மாறிடுச்சு. சுட்டு திரிவு. அவ்வளோ. கஷ்டமா அது? வார்த்தையிலே அர்த்தம் இருக்குது. வார்த்தையை போட்டுக்கோங்க. கேட்பான் சுட்டு திரிப்புன்னா என்னடா? சுட்டு சுட்டி காட்டுறது சுட்டு, திரிப்புனா மாற்றம் அடையிறது. முடிஞ்சு போச்சு. மனப்பாடத்துக்கு வேலையே கிடையாது. சரியா? வார்த்தை, எந்த வார்த்தையும் நீங்கள் மனப்பாடம் பண்ண வேணாம். வார்த்தையை புரிஞ்சுக்கோ, ஆன்சர். இந்த பத்தியில் சுட்டு சொற்களை எடுத்து எழுதுக. பாரான்னு சொல்கிறோம்ல இங்கிலீஷில், தமிழில் என்னது அதுக்கு பேர்? பத்தி. நோட் பண்ணிக்கணும். TNPSCயில் டிரான்ஸ்லேஷன் முக்கியமானது வந்துருச்சு. இப்போது டிரான்ஸ்லேட் பண்ணி எழுத வச்சுட்டானுங்க. பாராங்கிறது ஆங்கில வார்த்தை, தமிழ் வார்த்தை என்னது? பத்தி. ஆமாம். கரிகாலனும் அவனுடைய என்னது இது? அவனுடைய தங்கை மலர்கொடியும், அதை மட்டும் நோட் பண்ணலாம். ஆ வந்துருச்சா? அவனுடைய தங்கை மலர்கொடியும் பூங்காவிற்கு சென்றனர். அங்கு இருந்த செடிகளில் அங்கு பூக்கள் மலர்ந்து இருந்தன. இங்கு உள்ள மலர்களில் இம்மலர் அழகாக உள்ளது, அம்மலர் பெரிதாக உள்ளது என்றாள் மலர்கொடி. இந்த மலரை பார், அந்த மலரை விட அழகாக உள்ளது என்கின்றான் கரிகாலன். அவ்வளோதானே இருக்குது. வேறு எழுத்து ஏதாவது இருக்கா? இருந்தா நான் சொல்ல முடியுமா? வேண்டாம். நீங்கள் அன்றாடம் பயன்படுத்தும் சுற்று சொற்கள் சிலவற்றை எழுது.
வினா எழுத்துக்கள். வினான்னு அர்த்தம்? கேள்வி கேட்கறது, ஒன்றை எதிர்பார்த்து சொல்கிறது. அதில் வெரைட்டிலாம் இருக்குது, பார்ப்போம். வினாலே நிறையா இருக்குது. ஐய வினா, அந்த வினா, இந்த வினான்னு வரும். வினா பொருளை தரும் எழுத்துக்களுக்கு வினா எழுத்துக்கள். சில வினா எழுத்துக்கள் சொல்லின் முதலில் இடம்பெறும், சில வினா எழுத்துக்கள் சொல்லின் இறுதியில் இடம்பெறும். சொல்லின் முதலில் வருபவை ஏ, யா, யா, ஓகேவா? எங்கு, இதெல்லாம் சொல்லோட முதல்ல வருது. சொல்லின் இறுதியில் வருபவை ஆ, பேசலாமா, எங்கே இருக்குங்க? ஆ, இம்மு கூட்டல் ஆ, தெரியுமோ, இம்மு கூட்டல் ஓ, அதெல்லாம் சொல்லோட இறுதி. மொழி முதலிலும் இறுதியிலும் வருபவை ஏ, நெடில். புரியுதா? சொல்லின் முதலிலும் வரும், இறுதியிலும் வரும். நெடில் ஏ இருக்குல்ல, அது. குறில் ஏ சொல்லோட முதல்ல மட்டும் வரும். யா சொல்லோட முதல்ல மட்டும் வரும். அதாவது வினா சொல்லோட முதல்ல மட்டும் வரும், வினா சொல்லில். அது ஒரு வினா சொல்ல இறுதியில் மட்டும் வரக்கூடிய வினா எழுத்துக்கள் எது? ஆ, ஓ. சொல்லோட முதல்லையும் இறுதியிலையும் வரக்கூடிய வினா எழுத்து எது? ஏ. வினா எழுத்து. ப்ராக்டிஸ் பண்ணணும், அப்படியே லைஃப்பில் படிக்கணும். புக் எடுத்து படிக்கும்பொழுது இதெல்லாம் என்ன அர்த்தம், கரெக்டாக அதை யூஸ் பண்ணணும். அகவினா அதே கதை தான். அகத்தே இருந்து பொருள் தருது என்னது? அகவினா. எது? ஏவை தூக்கிட்டோம்னா பொருள் தராது. யார்? யாவை தூக்கிட்டோம்னா பொருள் தராது. ஏன் பொருள் தராது. பிற எழுத்துக்கள் பொருள் இல்லை. இவ்வாறு வினா எழுத்துக்கள் சொல்லின் அகத்தே இருந்து, இங்கே தான் தெளிவாக கொடுத்துருக்கான். சொல்லுக்குள்ளே இருந்தால்தான் பொருள் தரும். வெளியில் தூக்கிட்டினா மீதமுள்ள சொற்கள் பொருள் தராது, எழுத்துக்கள் பொருள் தராது. அகவினா எனப்படும். அப்போ புறவினா இருக்குமா? புறத்தை எடுத்தாலும் பொருள் தரக்கூடியது புறவினா. அவனா, வருவானா, வருவானோ, வனா, வானோ, சம்திங் வானோ வருது, யூஸ் பண்ணுவாங்க. ஆ, ஓ ஆகிய வினா எழுத்துக்களை நீக்கினாலும் பிற எழுத்துக்கள் பொருள் தரும். இதுக்கு பேர் என்னது? புறத்தை வந்து வினா பொருளை தருவது புற வினா எனப்படும். வினா சொற்களை எடுத்து எழுதுக. செழியன் துணிக்கடைக்கு சென்றான். விற்பனையாளர் ஒருவரிடம் ஆயத்தாளர்கள் பகுதி எங்கு, ஆமாவா, வினா எழுத்து என்று வினவினான். யாருக்கு ஆடை வேண்டும்? உனக்கா, பெரியவர்களுக்கா, ஓகேவா என்று கேட்டார் விற்பனையாளர். ஏன் அப்படி கேட்கிறீர்கள்? ஏன் இது வராது. சிறுவர்களுக்கான ஆடைகள் இல்லையோ என்று வினவினான். நீ கேட்பது உன் அளவுக்குரிய ஆடைதானே.
அதோ அந்த பகுதியில் இருக்கிறது என்றார் விற்பனையாளர். வந்துருச்சா? அவ்வளோதானா? ஏதாவது இருக்கா? வினா எழுத்து எதுவும் இல்லை. ஆ
அதுவும் வராது.
ஆ
அதுவும்
அதோவா?
அதோன்றது
எத்துக்கிட்டல் ஓகே. அது வினாவாது, வினா அதுக்கு பதில் வர மாதிரி இருக்காது. அது வினா எழுத்து கிடையாது, அது வினா எழுத்து வராது. ரைட். என் வீடு சரியான விடையை தேர்ந்தெடுத்தல். அங்கே உள்ளது. அங்கே என்னது அது? சுட்டு வினா. சரி, சுட்டு வினான்றேன், சுட்டெழுத்து. ஆ, சுட்டெழுத்து. தம்பி இங்கே வா, சுட்டெழுத்து தான் இதுவும். நீர் எங்கே தேங்கி நின்றது? எங்கே தேங்கி இருக்கிறது? என்ன எழுத்து இது? வினா எழுத்து. ஏ. யார் யார் அவர் தெரியுமா? யார் அவர் தெரியுமா? உன் வீடு எங்கே உள்ளது? வினா எழுத்தா? வினா எழுத்து. இது வினா எழுத்து. கரெக்டா? இது வினா எழுத்து. ரைட். சுட்டு எழுத்து என்றால் என்ன? அவை யாவை? ஒன்றை சுட்டி காட்டுவது சுட்டெழுத்து. எதெல்லாம் சுட்டெழுத்து? ஃபஸ்ட்டு ஈ, ஏன்னா இங்கே பக்கத்தில் உள்ளதை சொல்லுங்கள். அடுத்தது ஆ, அடுத்தது உ. அப்படி பழகுங்க. இந்த இடத்துல வரும் பொழுது அகர வரிசையில் எழுதும்போது ஆ ஃபஸ்ட்டு இருந்தாலும் ரைட். அகவினா புறவினா வேறுபாடு யாது? அகத்தை இருந்தால் மட்டும் அந்த சொல் பொருள் தரும். வினா எழுத்து. வினா எழுத்து ஒரு சொல்லோட உள்ளுக்குள்ளே இருந்தால் மட்டுமே பொருள் தரும். அதுக்கு பேர் என்னது? அகவினா. வினா எழுத்து அந்த சொல்லை விட்டு வெளியில் எடுத்தாலும் மீதமுள்ள எழுத்துக்கள் பொருள் தந்தால் அதுக்கு பேர் என்னது? புறவினா. ஓகேவா? தொடர் எழுத சொல்கிறாங்க, அது குழந்தைங்களுக்கு பண்ணிக்கிட்டோம். இது வந்து என்ன எழுத்து? சுட்டெழுத்து. இது வினா எழுத்துக்கள்.
சேர்த்து எழுத சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்பாங்க பார்த்துக்கோங்க. நான் பள்ளியில் படிக்கிறேன், இதை சேர்த்தணும். நான் அரசு பள்ளியில் எங்கெங்கே புள்ளி வைக்கணும், ஒற்றெழுத்து வரணும் அப்படிங்கிறத பார்ப்போம், பின்னாடி வருது. நான் அரசு பள்ளியில் 6ஆம் வகுப்பு படிக்கிறேன். என்னடா இதெல்லாம் கேட்குறானுங்க அப்படின்னு நினைக்காதீங்க, இதெல்லாம் செக் இருக்குது. ஏன்னா தமிழ் தெரியாதவனா உள்ளே பூந்துட்டானுங்க இவனுங்க. இதில் நம்ம ஆளுங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி, தமிழ் தெரிஞ்சிருக்கணும், அதுக்கு தான் இந்த வேலை. பொன்னன் முன்னேறினான். பொன்னன் துணி வணிகம் செய்து, சரியா, பொருளீட்டி முன்னேறினான். பொன்னன் துணி வணிகம் செய்து பொருளீட்டி முன்னேறினான். சிலபஸில் இருக்குது, பார்த்துக்கோ. என்னது எப்படி சொல்கிறான்? நீ ஊருக்கு சென்றாய், நான் ஊருக்கு சென்றேன், ஊருக்கு சென்றேன். அவன் ஊருக்கு சென்றான், அவள் ஊருக்கு சென்றாள், அவர் ஊருக்கு சென்றார். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தக்க இடத்தில் எங்கே சேர்க்கணும்? அடைப்புக்குள் உள்ள. நீங்கள் வரும்பொழுது எனக்கு ஒரு புத்தகம் வாங்கி வாருங்கள். நாம் உரங்கள் தயாரித்து உழவர்களுக்கு வழங்க வேண்டும். என்ன உரங்கள்? இயற்கை உரங்கள். ஓகேவா? புரியுதாம்மா? இங்கிலீஷ் மீடியம் மெயினாக மெட்ரிகுலேஷன் படித்தவங்க. அஜய் புரியுதா? வேறு யார் எங்கே மெட்ரிகுலேஷனு? உங்களுக்கு ஓகே, நீங்கள். நான் சொன்ன வேலையை அக்கறையுடன் செய்திருக்கிறார்கள். மிகுந்த அக்கறையுடன். சொல்லை கேட்டு எழுதுக. சொல்ல கேட்டு டீச்சர் சொல்ல அவங்க எழுதணுமா? ஸ்டூடெண்ட்டுக்காக சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்பாங்க, பார்த்துக்கோங்க. பேரா கொடுத்து கேட்பாங்க. மனிதர்களுக்கு தேவையான பொருட்கள் கிடைக்க செய்வதே வணிகத்தின் நோக்கங்கள் ஒன்று. ஆமாவா? வணிகம்னா என்னன்னு பார்த்தோம். மண்டமாற்றான். அது வணிகத்தோட தொடக்கம். நான் வகையெல்லாம் கேட்கல. வணிகம்னா என்ன? சத்தமா?
ஒரு இடத்துல பொருள் வாங்கி இன்னொரு இடத்துல
ஆ ரைட். வாங்கிட்டு போய் தேவைப்படுறவனுக்கு விற்கிறது, அதான் வணிகம். உற்பத்தி கிடையாது. வணிகம் எந்த துறையில் வரும்? முதல் நிலையா, இரண்டாம் நிலையா, மூன்றாம் நிலையா? இரண்டாம் நிலையா, மூன்றாம் நிலையா? ஆ அதான் என்ன நான் கேட்ட கேள்வி என்ன? முதலா, இரண்டா, மூன்றான்னு கேட்டேன். மூன்றாவதா? இரண்டாம் நிலை தொழில். சரியா? வணிகத்துக்கு சிறப்பு இதெல்லாம் தேவையில்லை.
சாரி, மூன்றாம் நிலை, மூன்றாம் நிலை தான். 4 5 பிரித்தா தான் அது. முதல் நிலை தொழில் என்னது? இயற்கை வளங்களை பிரித்து எடுக்கிறது. ரெண்டாவது நிலை தொழில் அந்த இயற்கை வளங்கள்லேருந்து வந்த பொருளை முடிவுற்ற பொருளாக மாற்றுது. மூன்றாவது என்ன பண்ணுறது? உழைப்பு. இவங்க ரெண்டு பேர்த்துக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க. அதனால தான் அதுக்கு பேர் சார்பு தொழில். வாங்கிட்டு போய் விற்கிறவன், சர்வீஸு, டிரான்ஸ்போர்ட் எல்லாம் அதில் வரும். சரி, அதில் வணிகம் மூன்றாம் நிலை தொழில் வரும். ஆகி ஒரு இடத்தில் உற்பத்தியாகும் பொருட்களை பல இடங்களுக்கு அனுப்பும், பல இடங்களில் கிடைக்கும் பொருட்களை ஓர் இடத்தில் கிடைக்க செய்வது வணிகம். ஆமாவா? இங்கே விளையிற பொருள் சேலத்தில் கிடைக்கிற உற்பத்தி ஆகிற வெள்ளியெல்லாம் ஊர் எல்லாத்துக்கும் போகுது. அவனும் வியாபாரி தான், வணிகம் தான், வணிகர்னு சொல்லுவோம். அதேமாரி இங்கே நம்ம பயன்படுத்துகிற பொருள்லாம் நம்ம ஊரில் விளையுதா? நீங்கள் பயன்படுத்துகிற அந்த சீரகம், சோம்பு இதெல்லாமே மத்திய பிரதேசத்துலேருந்து வருதுங்க. குஜராத்து, மத்திய பிரதேசம் அங்கேருந்து தான் வருது. நம்ம ஊர் பொருள் இல்லை அதெல்லாம். மிளகு, அதேமாதிரி அரிசி சேலம் சிட்டியில் விளையுதா? எதுவுமே இங்கே விளையிறதே கிடையாது. எல்லாம் வெளியில் இருந்தால் தான் போட்டிருக்காங்க. ஒரு இடத்தில் உற்பத்தியாகும் பொருட்களை கரெக்டாக ஒவ்வொரு வார்த்தையாக புரிஞ்சு படிக்கணும். பல இடங்களுக்கு அனுப்புவதும், பல இடங்களில் கிடைக்கும் பொருளை ஒவ்வொரு இடத்துக்கும் வணிகம். கிடைக்கும் பொருட்களின் மதிப்பை கூட்டி புதிய பொருளாக மாற்றுவது சிறந்த வணிகமாகும். கிடைக்கும் பொருளை கூட்டி புதிய பொருளாக மாற்றுவது சிறந்த வணிகம். இப்போது நம்ம கார் தயாரிக்கிறோம்ல, கார் வருதுல்ல, ஹுண்டாய் கார் கம்பெனி வரும். அந்த காரில் இருக்கிற ஒரு ஸ்பேர் பார்ட்ஸ் கூட அவன் தயாரிக்க மாட்டான், எழுதி வச்சுக்கோங்க. ஹுண்டாய் கம்பெனிக்காரன் தயாரிக்க மாட்டான். போல்டு ஒருத்தன் தயாரிப்பான், நட்டு ஒருத்தன் தயாரிப்பான், கண்ணாடி ஒருத்தன் தயாரிப்பான், டயரு, இது மாதிரி எல்லா ஸ்பேர் பார்ட்ஸும் ஒருத்தன் தயாரிப்பான். அதை வாங்கி அசம்பிள் பண்ணி கொடுப்பான். சிறந்தது தானே அது. அதிக லாபம் யாருக்கு கிடைக்கும்? அவனுக்கு தான் கிடைக்கும். அதான் சொல்கிறேன். சான்றாக கல் என்பது விற்பனை பொருள் அன்று, ஆனால் அதனை செதுக்கி சிலையாக மாற்றலாம். ஆனால் அது உற்பத்தி, அது வணிகத்தில் சொல்லக்கூடாது, இவங்க சொல்கிறாங்க, பரவாயில்ல. உதிரும் கல் தூளை கோலமாக மாற்றலாம். நம்ம கோலப்பொடி வருதுல்ல, எங்கேருந்து வருது? கல் செதுக்கிறான்ல, அந்த கல்லெல்லாம் நுறுக்கி தான் கோலமாக வருது. இதனை மதிப்பு கூடுதல் என்பர். ஆமாவா? கல் வருது, 100 ரூபாய்க்கு கல்லை வாங்கியிருப்பான். சிலையை செதுக்கணும்னு அது என்ன ஆயிரும்? வேலை 1000 ரூபாயாக மாறிடும். 100 ரூபாய்க்கு தான் கல் வாங்கியிருப்பான், செதுக்கணுன்னா என்னவா மாறிடுச்சு? அது 1000 ரூபாயாக மாறிடுச்சு. மதிப்பு கூடுதா? வார்த்தை நேரத்தை இருக்குது பாருங்கள், அதான் மதிப்பு கூடுதல். சார் மதிப்பு கூட்டு வரி சார், அதை நம்ம எக்கனாமிக்ஸில் பார்த்தலாம். 100 ரூபாய்க்கு பொருள் வாங்குற, அதையும் சேர்த்து சொல்லிடலாம், அதையும் இதையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்க. 100 ரூபாய்க்கு நீ வாங்குற பொருள் அந்த கல்லை வாங்கும் பொழுது 10% டேக்ஸ். எதுக்கு இந்த 100 ரூபாய்க்கு 10 ரூபா? அப்போ நீ கவர்மெண்ட்டுக்கு 10 ரூபா கொடுப்ப, நீ 110 ரூபா கொடுத்தா அந்த கல்லை வாங்கிட்டு வருவ. சரியா? அடுத்து என்ன ஆகுது? மதிப்பு கூடுது, 1000 ரூபாயாக மாறிடுச்சு.
100 ரூபாய்க்கு ஆல்ரெடி டேக்ஸ் கட்டியாச்சு, மிச்சம் இருக்கக்கூடிய 900 ரூபாய் இன்க்ரீஸ் ஆச்சா, அந்த 900 ரூபாய்க்கு மட்டும் இங்கே டேக்ஸ் வந்து 10%. அதுக்கு பேர் தான் மதிப்பு கூட்டு வரி. புரிஞ்சுதா? டவுட்லாம் கேட்டிருந்தீங்க, இன்னைக்கு கேளுங்க அதை. அடுத்து அப்போ எவ்வளோ மதிப்பு கூடிச்சோ அந்த பொருளில் அந்த கூட்டப்பட்ட கூடிய மதிப்புக்கு மட்டும் ஏன்னா அது வரி போட்டால் அதுக்கு பேர் தான் மதிப்பு கூட்டு வரி. புரியுதா? வார்த்தையிலே அர்த்தம் இருக்குது, கேள்வி கேட்கணும். எக்கனாமிக்ஸில் பார்ப்போம் வரியோட வகைகள் எல்லாமே. ரைட், சரி, அது கடந்துட்டு போகுது. இப்போ நம்ம வெளியிலலாம் போகக்கூடாது. இவன் கொடுத்துருக்க பேராவில் இருந்தால் ஆன்சர் பண்ணணும். இப்போ நான் சொன்ன அறிவெல்லாம் அங்கே போய் உள்ளே புகுத்தக்கூடாது. அவன் என்ன பேரா கொடுத்துருக்கானோ அதில் உள்ளது மட்டும்தான் நம்ம ஆன்சர் எடுத்துகிட்டு வரணும். வெளியிலேருந்து வெளியில் போகக்கூடாது. இப்போ நான் சொன்னேன்ல எக்ஸ்ட்ரா. ரைட், இதுவே பொருள் உற்பத்தி தான், இரண்டாம் நிலை தொழிலில் தான் வரும். கல்லை வாங்கி சிலையை மாத்திரம் இரண்டாம் நிலை தொழில். ஆனால் அவன் வணிகன்னு சொல்லியிருக்கான், ரைட் விட்டுருங்க. ஆனால் இதுக்குள்ளே தான் இருக்கணும், நம்ம வெளியில் போகக்கூடாது. கிடைக்கும் பொருள்களின் டேஷ் கூட்டி புதிய பொருளாக மாற்ற சிறந்த வணிகம். மதிப்பை கூட்டி. சிலை செதுக்கப்படும் போது உதிரும் கல் தூளை டேஷாக மாற்றலாம், கோலமாவாக மாற்றலாம். வணிகத்தின் நோக்கம் என்ன? இங்கேருந்து தான் சொல்லணும், நீ உன் இஷ்டத்துக்குலாம் சொல்லக்கூடாது. இந்தாங்க பாருங்க, லாபம் ஈட்டுறதெல்லாம் நீ உன் இஷ்டத்துக்கு சொல்லக்கூடாது, பேராவிலேருந்து சொல்லணும். வெளியிலேருந்து ஆன்சர் தெரினா கிடைக்காது, தப்பு. மனிதர்களுக்கு தேவையான பொருளை கிடைக்க செய்வதே வணிகத்தின் நோக்கம். இதையே இங்கிலீஷில் இருக்கும் சிவில் சர்வீஸில் ஆப்டிடியூட் டெஸ்ட்டில். வெளியில் போகக்கூடாது, உன் அறிவெல்லாம் அங்கே புகுத்தக்கூடாது. இப்போ உன் அறிவை புகுத்துனீங்கல்ல, தப்பு. அது இருக்கும் ஆப்ஷனில். அடுத்தது மதிப்பு கூட்டுதல் என்றால் என்ன? சரி, கிடைத்த பொருளை வேற ஒரு பொருளாக மாற்றுவது, அதை வந்து என்னது? மதிப்பு கூட்டுதல். கிடைத்த பொருளை வேற ஒரு பொருளாக மாற்றுறதுதான் என்னது? மதிப்பு கூட்டுதல். அவ்வளோதான். இப்பத்திக்கு ஏற்ற தலைப்பு என்ன தலைப்பு கொடுக்கலாம்? வணிகம் முடிஞ்சு போச்சு. அல்லது வணிகத்தின் சிறப்பு சொல்லலாமா? வணிகம் அல்லது வணிகத்தின் சிறப்பு எப்படி வேணாலும்.
விடுகதைக்கு விடை காணுங்கள். இதெல்லாம் விடுகதை, மேலே ஆப்ஷன் இருக்குது, விடை கண்டுபிடிக்கணும். அது கேட்க மாட்டான், இருந்தாலும் பரவாயில்ல விளாடுவோம். தனியாளாய் இருந்தால் நடுநிலையாய் இருந்திடுவான், யாரும் வந்து அமர்ந்தால் ஏற்றம் இறக்கம் காட்டிடுவான், அவன் யார்? தராசு. கப்பல் இருக்குது, கப்பல் அது மாதிரி ஆடும், அதோட பொறுத்தது தராசு. ஆமாவா? கரெக்டு. தண்ணீரில் கிடப்பான், இங்கே அதோட பொருத்தம். தள்ளாடி தள்ளாடி நடப்பான், கால் இல்லாத அவன் யார்? கப்பல். பேச முடியாத ஓட்டப்பந்தய வீரனுக்கு வாய்க்கு மட்டும் பூட்டு. பேச முடியாத ஓட்டப்பந்தய வாய்க்கு அவன் யார்? குதிரை. அவன் தானே வாயில் கடிவாளம் கட்டியிருப்பாங்களா? கடிவாளம் தானே அதுக்கு பேர்? ஆமாம், கடிவாளம் கடிச்சிக்கிட்டு இருக்கும், வாயில் உள்ள ஒரு கம்பி உள்ளே கொடுத்துருவாங்க, கடிவாளம். ரைட். இயந்திரத்தால் செய்ய முடியாத மணி, ஊசி நூலில் கோக்க முடியாத மணி, பூமியில் விளையும் மணி, பூவுலகத்தார் விரும்பும் மணி, எந்த மணி? நெல்மணி. இங்கே பாருங்கள், அகர வரிசை. அப்புறம் நம்ம பார்த்துட்டு வருவோம். சொன்னேன்ல அகர வரிசை கேட்பான் அடுத்தது. சரி, அதுக்கு முன்னாடி அது முடித்தோம். ஒரு மதி வெளியே போகும், ஒரு மதி உள்ளே வரும், இருமதி சேர்ந்து விட்டால் பல நிதியும் சேர்ந்து வரும். அவன் அது அவன் என்ன? வா, ஏற்றுமதி இறக்குமதி, இருமதியும் சேர்ந்து விட்டால் பல நிதியும் சேர்ந்து வரும். அவை என்ன? ஏற்றுமதி நிதினா அது பணம். ரெண்டும் நிறைய ஏற்றுமதி நிறைய இறக்குமதினா என்ன அர்த்தம்? நிறைய வர்த்தகம் நடக்குது, அரசாங்கம் நிறைய வரி கிடைக்கும், மக்கள் நிறையா பொருளை நுகர்வாங்க, எல்லாமே எக்கனாமிக்ஸ். ரைட்.